உங்களுக்கு சிவனுக்காக நடனம் ஆடிய பார்வதி. நம்ம எல்லாருக்கும் சிவன் தான் நடனம் ஆடுவார். சில பேர் பார்வதி சேர்ந்து ஆடிருக்காங்க. ஆனால் சிவனுக்காகவே நடனம் ஆடிய பார்வதியை பற்றிய கதையை சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உஜ்ஜயினிங்கிற நாடு, உஜ்ஜயினிங்கிற நாட்டை பார்த்தாலே உங்களுக்கு விக்ரமாதித்தனை பற்றி தெரியும். விக்ரமாதித்தன் ரொம்ப அந்த ஊரை நல்ல சிறப்பாக ஆண்டார். அவர் காளி பக்தர். அவர் காளி உபாசகர்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். அந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தார். ரொம்ப சிறப்பாக ரொம்ப நல்லா ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அப்படி இருக்கக்குள்ள அந்த ஊரில் 12 வருஷம் மழை இல்லை. கொஞ்ச நாள் இல்லை, கொஞ்ச நாள் இல்லை, 12 வருஷம் மழையே இல்லை. இது மாதிரி ராஜா தன்னுடைய பொக்கிஷத்தில் பணத்தெல்லாம் மக்கள் கொடுக்குறாரு. எல்லாத்தையும் தன்னுடைய எல்லாத்தையும் மக்கள் கொடுத்து கொடுத்து மக்களுடைய பசியாத்துறாரு. ஆனால் மழை இல்லாத தண்ணி பஞ்சம் வந்துட்டு, இந்த தண்ணி பஞ்சம் இல்லாத மக்களுக்கு என்ன செய்ய, தண்ணிக்கு என்ன பண்ணுறது என்ன கவலைப்பட்டுக்கிட்டு ஒரு மந்திரிகிட்ட யோசனை கேட்குறாரு. என்ன செய்யுது, நம்ம மக்களை கஷ்டப்பட விடக்கூடாது, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள், 12 வருஷம் ஆக போதே மழை வராமல் இருந்தோடனே. இப்போ அங்கே உள்ள ஒருத்தர் சொல்கிறார், குரு ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த ஊருக்கு வெளியே ஒருத்தர் இருக்கிறாரு, மாகாளர், மகாகாலர்னு ஒரு சாமியார் உட்காந்துருக்கிறாரு, தவம் செய்கிறாரு. அவரை வந்து நம்ம நாட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தால் மழை பெய்யும் அப்படிங்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் எப்படி கூப்பிடுறது, போய் கூப்பிட்டு பார்ப்போன்னு பார்த்தா அவர் நிஷ்டையில் இருக்கிற கண்ணை திறந்தே பார்க்கல. இவங்க என்னென்னோ பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க, என்னென்னோ பண்ணுறாங்க, ஒன்றுத்துக்கு அவர் அசையில திரும்பி கூட பார்க்கல. ஆனால் ராஜா திருப்பி வந்து மந்திரிகள்கிட்ட யோசனை கேட்க, என்ன பண்ணலாம், அந்த மகா காலரை நம்ம கூப்பிட்றது என்ன பண்ணலாம்னு கேட்டோன்னே அப்போ அவங்க சொல்கிறாங்க, பெண்ணுக்கு மயங்காத ஆளே கிடையாது. ஒரு அழகான பெண்ணை அவர் முன்னால் ஆட விட்டு அவரை இப்படியே வர வச்சோம்னா நமக்கு மழை வரும்னு சொல்கிறப்போ அவர் அந்த ஊரில் நாட்டியம் ஆடுற பெண்கள் இருப்பாங்கள்ல, அந்த பெண்களில் ஒரு அழகான பெண்ணை கூப்பிட்டு விஷயத்தை சொல்கிறார் ராஜா, எப்படியாவது மகாகாலரை இந்த ஊருக்கு கூட்டிகிட்டு வா, அப்போ உனக்கு நிறைய பொண்ணும் பொருளும் தாரேன் அப்படின்னா. அவள் வந்து சரி நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி ஒத்துக்கிறாள். அவள் வந்து அவள் ரொம்ப அழகில் சிறந்தவ. அதோட நிறையா ஜவ்வாது அத்தரெல்லாம் போய் மணக்க மணக்க பன்னீர்லாம் தெளித்து அத்தர் ஜவ்வாது பூசிக்கிட்டு வாசனை உள்ள மல்லிகை முல்லெல்லாம் பூ வச்சுக்கிட்டு காலில் அழகாக சலங்கை கட்டிட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போய் அவர் முன்னால் நடனம் ஆடுறா. அவருக்கு அந்த சலங்கை சத்தமும் அந்த வாசனையும் இடைஞ்சல போய் கண்ணை முழிச்சு பார்க்குறாரு. உடனே இவ என்ன பண்ணுறா, அந்த நடனம் ஆடி ஆடிட்டே வர்றப்போ அந்த அவர் அந்த அவளுடைய ஆட்டத்தில் அந்த கால் சலங்கைக்கு சலங்கை அப்படி அதுக்கு அந்த சலங்கை சத்தத்துக்கு அவர் தாளம் போடுறாரு, மயங்கிறாரு. மயங்கினோடனே அவள் ஆடிட்டே அந்த ஊர் அந்த அவரை வருவா ஊர் பின்னாலேயே அவள் ஆடாட பின்னாலே தாளம் போட்டுக்கிட்டே பின்னால் வந்துடுறாரு. அப்படியே ஊரையே தாண்டி ஊருக்குள்ளே வந்துடுறாங்க. அப்போ அவ ஆடும்போது அவருடைய காலில் அந்த கொலுசு கழண்டு வந்தது. உடனே அவர் என்ன அந்த சாமியார் என்ன பண்ணுறாரு, அந்த கொலுசை கழட்டி காலில் மாட்டி விடுறாரு. உடனே ஊர் மக்களெல்லாம் ஐயோ இவர் என்ன சாமியார், ஒரு பொம்பளை ஆட்டத்துக்கு வந்து மயங்கினது மட்டும் இல்லாமல் அவர் கூட பின்னால் வந்தார், இப்போ காலில் கொலுசு கழண்டு விழுந்தேன்னு கொலுசை கழட்டி போடுறாரு அப்படின்னு அவரை தூற்ற ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, நான் வந்து அவளுடைய அழகுக்கு மயங்கலை, அவள் இசைக்கு மயங்கி அவள் சலங்கைக்கு நான் அது மயங்கினேன். நானும் இசையில் மயங்கி இசையை நான் நடனம் ஆடக்கூடியதுனால அவளுடைய இசைக்கு நான் தாளம் போட்டு வந்தேன். உண்மை சொல்ல அந்த பொண்ணு சொல்லுவா, உண்மையில் நான் ஒரு நாட்டியக்காரி இல்லை, நான் வந்து அவளுடைய சக்தி, நான் அவர் சிவன், நான் பார்வதி, மக்களுடைய குறை தீர்க்கிறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் வந்தோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்க மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுத்து உடனே மழை பெய்ய வச்சு அந்த ஊரை செழிக்க வைக்கிறாங்க. அவன் தான் அந்த மகா அந்த ஊர் அம்மா சாமி பேர் மகா காளேஸ்வரர்னு பேர். அவள் பேர் சிங்காரி, சிங்காரி யாழினின்னு பேர். அந்த பெண்ணை உமாதேவிக்கு பேர் அங்கே. அதான் எல்லா இடத்துலையும் சிவன் தான் ஆடுவார். ஆனால் சிவனுக்காக பார்வதி ஆடின இடம் அந்த உஜ்ஜயினியில் மகா காளேஸ்வரங்கிற உருவத்தில் ஆடினாருங்கிறது நம்ம வரலாறு சொல்லுது.